நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து புகழக்கூடியவர்களாக இருந்தாங்க. என்னுடைய கணவர் என்னை என்கிட்ட தான் அன்பா இருப்பாங்க, அவங்க ஒருத்தர் சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க என்கிட்ட தான் மிகவும் அன்பாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி அவங்களுடைய அன்பை வந்து எல்லா மனைவிமார்கள்ட்டமே பகிர்ந்து அளிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குணத்தை போல இந்த உலகத்துல ஒரு மனிதரை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா பரிசுத்த மனிதராக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அந்த பூமிக்கு அனுப்பி வச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமணம் முடித்த முதல் முதலாக கதீஜா நாயகியை 25வது வயதில் திருமணம் முடிச்சாங்க. திருமணம் முடிச்ச அந்த ஏரியால அந்த மக்காவாசிகள் எல்லாம் பேசிக்கிறாங்க, நபி ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. என்ன சொல்றாங்க? ஒரு செல்வ சீமாட்டிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நபி ஒரு சாதாரண ஒரு மனிதர், ஒரு செல்வ சீமாட்டியான ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சுக்கிட்டாரு. இது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய காதுகள்ல எட்டுது. அவங்க மனம் ரொம்ப நொந்து போறாங்க. தன்னுடைய கணவர் ஒரு ஏழை என்று சொல்லி சொல்றாங்களே இந்த மனிதர்கள்லாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, யார சொல்லலாம், நான் என்னுடைய அத்தனை சொத்துக்களை உங்களுக்கு என்ன செய்றேன், எழுதி வச்சுறேன். இனிமே நீங்க மிகப்பெரிய பணக்காரராக இருங்க, எனக்கு எந்த உங்களுடைய மனைவின்ற அந்தஸ்து மட்டும் போதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்னுடைய மனைவி மிகப்பெரிய செல்வந்தராக இருந்துட்டு ஏழையாக இருக்க நான் எப்படி விரும்புவேன்? எனக்கு ஒன்றும் அது பிரச்சனை இல்லை, நீங்க செல்வ சீமாட்டியாவே இருங்க. வேற ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டே கொடுக்கல. நபி ஏழையா இருக்கிறத கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா விரும்பல, மனைவி ஏழையாகிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பல. கணவன் இந்த விழாவுடைய தலைப்பு அதுதான், கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ என்ன செய்யணும் அப்படின்னு தான். ஒரு கணவனோட நிலையை அறிஞ்சு ஒரு பெண் என்ன செய்யணும் அப்படின்னா அவங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி குடும்பம் நடத்தக்கூடியவர்களாகவும், எப்படி நம்ம நபி மாதிரி ஒரு கணவன் வேணும்னு நினைக்கிறோமோ, அவங்க மனைவிமார்கள் எப்படி அந்த ஏழ்மையை பொருந்தி வாழ்ந்து கொண்டாங்களோ அது மாதிரி நாமளும் வாழ முயற்சி செய்யணும். இப்ப நம்மளுடைய பகுதிகளில் நிறைய பார்க்கும்போது கல்யாணம் ஆகி ஒரு வருடம், 2 மாதம், 3 மாதத்துல என்ன ஆகுது? விவாகரத்து ஆகுது, கேஸ் வருது. என்ன அப்படின்னு பார்த்தா வருமானம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எல்லா குறைகளையும் சொல்லி ஒரு தேவையில்லாத ஒரு குறையை சொல்லி இந்த மன வாழ்க்கை விலகுது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவரையுமே பாதுகாக்கும். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கணவருக்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்தாங்க. ஒரு தடவை சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்றாங்க, என் மனம் தனிமையை விரும்புது, நான் எங்கேயாவது ஒரு மலையில போய் தனிமையா இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா உடனே சொல்றாங்க, போயிட்டு வாங்க, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஹிரா குகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனிமையில் அல்லாஹ்வை தியானம்